எல்லார் வீட்லேயுமே அவன் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பணியாரக்கல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. குழந்தைங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச choco lava cake பணியாரக்கல்ல எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? டாமினோஸ் பீஸா ஹட் போனாலே என் பையன் ஆர்டர் பண்ணுற ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த சாக்கோ லாவா கேக் தான். அதை நான் முடிஞ்ச அளவு ஹெல்தியர் வெர்ஷனில் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு காய்ச்சி ஆறுன பாலாக சேர்த்துக்கோங்க. இது கூட உருக்குன வெண்ணெய் அப்படின்னா நெய் 3 டேபிள் ஸ்பூன், 3/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை இன்க்ரீடியன்ஸ் கண்டிப்பாக ஜலிச்சு தான் சேர்த்துக்கணும். 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் மைதா மாவு சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு cocoa powder, 1 teaspoon baking powder, 1/4 teaspoon baking சோடாவை நல்லா ஜலிச்சு சேர்த்துட்டு இது கூட 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ். நான் வீட்டில் ரெடி பண்ண டேட் சிரப் வீட்டில் இருந்ததுனால 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை ஒரே டைரக்ஷனில் விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. பணியாரக்கல்ல நெய் அப்படின்னா பட்டர் வச்சு க்ரீஸ் பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ண பேட்டரை பாதிக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. நீங்கள் முக்கால் அளவுக்கு ஸ்டார்டிங்லேயே ஊற்றிட்டீங்கன்னா சாக்லேட் வச்சுட்டு அதுக்கு மேலே திருப்பி பேட்டர் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த குழி ஃபுல்லாக ஃபில் ஆகிற மாதிரி இருக்கும். அப்புறம் குக் ஆகும்போது உப்பி வரும்போது கல்லை விட்டு வெளியில் வர மாதிரி இருக்கும். அது நான் ஃபஸ்ட் பேட்சில் அந்த தப்பு பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் அந்த தப்பு பண்ணாதீங்க. டேரெக்டாக வந்துட்டு ஹீட்டில் வைக்காமல் வீணாக போன தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே பணியாரக்கல்லை வச்சுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஹீட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறமா இன்னொரு சைட் திருப்பி போட்டு ஓப்பன்லேயே வச்சு வேக விட்டிங்கன்னா சூப்பரான லாவா கேக் ரெடி ஆகிடும். நான் இது வரைக்கும் பேக் பண்ணதுலேயே இதுதான் ஈஸியஸ்ட் டெக்னிக். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.